உடல் சார்ந்த சின்ன சின்ன பிணிகள் இருபத்தோராம் தேதிக்கு அப்புறம் இருக்கும் சாமி. தொந்தரவு கொஞ்சம் கொடுக்கும், உடம்பு அம அமகலம் மண்ணும், உஷ்ணம் சார்ந்த வியாதிகள் இருக்கிற மாதிரி காட்டும். முதல்ல அதை தெரிஞ்சுக்கலாம், அப்போவே தெரிஞ்சுக்கலாம் நம்மளுக்கு ஏதோ பிரச்சனை உருவாகுது அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் வருவதை கண்கூடாக பார்க்கலாம். மனத்தாக்கம் குறையும், உடல் அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். இந்த மாதம் நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும், சின்ன சின்ன உடல் குறைபாடுகளும் ஏற்படும். செலவீனங்கள் நன்றாக இருந்தாலும், அதாவது நாம் செய்கிற செலவீனங்கள் கரெக்டான செலவு தாங்க பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இந்த கார்த்திகை மாதம். இதுக்கு முன்னே செலவீனங்கள்லாம் பண்ணால் தேவையில்லாத விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் செலவு பண்ணிட்டோம், ஆனால் எதுவுமே பிரயோஜனப்படலாம். இந்த முறை செய்கின்ற செலவீனங்கள் இது நன்றைக்காக நன்மைக்காக அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். அதே போல் நம்ம குடும்ப உறவுகள், நம்ம சொந்த பந்தங்கள், நம்ம பிள்ளைகள், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், குடுக்கல் வாங்கல், முக்கியமாக பார்ட்னர்ஷிப், இது மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துக்கொண்டால் நன்மையை மட்டுமே தரும். இந்த நேரத்தில் நன்மை தருகின்ற அமைப்பாக இருக்குது. அவருக்கான காலம் என்று சொன்னால் இந்த காலம் உகந்த காலமாக மாறும். அவர் உடல்நலத்தில் இருந்து வந்த கணவர் உடல்நிலைமோ இல்லை மனைவி உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். குடும்ப உறவுகள், இந்த காலில் சுகரில் அதிகமாகிட்டு பிரச்சனை தர்றது, சுகரால் நிறைய பிபி சுகர் எல்லாமே ஏறி போயிட்டு கிடக்கிற சுவாமி ஒன்றுமே புரியல, எங்கள் வாழ்க்கை இப்படி தான் ஓடுமான்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி தானே. இது எல்லாருக்கும் வரக்கூடிய அழுத்தம். சனி பகவானுடைய பார்வை பதிந்தாலே அழுத்தம் அதிகரிக்கும். முதல்ல நாம் அதை தெரிஞ்சுக்கணும். சனி பகவான் எப்பொழுதெல்லாம் நம்மளை பார்க்குறாரோ, எந்த ராசியும் பார்த்தாலும் சரி, அழுத்தம் என்பது உண்டு. தனுசு ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் எவ்வாறு இருக்க போகுது? புது முயற்சிகளில் ஈடுபடலாமா, ஈடுபடக்கூடாதா? புது வரவுகள் நம்மளுக்கு வந்து சேருமா? தேவையில்லாத விரயங்கள் ஏற்படுமா? கண்டிப்பாக உண்டு. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், நம்ம வீட்டில் குடும்பத்திலேயே சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். ஐயா, விரயமாகவே இருந்தாலும் இது சுப விரயமாக இருக்கும். இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் விரயம் இருக்கும், நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் எயிட்டி பர்சன்ட் நன்மையும் தரும். சங்கடங்கள் வந்திருந்த பிரச்சனையெல்லாம் இனி சங்கடங்கள் இல்லாமல் மாறுகின்ற காலம். சங்கடத்தை கொடுத்துருந்தா ரொம்ப நாளாக நீண்ட காலமாக எதிர்பார்த்ததை நம்ம பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கணும், நம்ம குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கணும், தேவையில்லாத விஷயத்தெல்லாம் ஈடுபட்டால் அதுலேருந்து நாம் எப்படி விடுபடுறது, தேவையில்லாத விஷயத்தில் நாம் மாட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னா இதிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். தனி மனிதனாக இருந்து உடல் சார்ந்த விஷயமோ மன சார்ந்த விஷயங்களோ இருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. நம்ம ராசிநாதன் வேற உச்சம் பெற்றிருக்கார் எட்டாம் இடத்துல. அப்போது கடன் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த நேரத்தில் கடனில் கொஞ்சம் கவனத்தை எடுத்து பன்னெண்டாம் இடத்துல விரயத்தம் என்று சொல்லக்கூடிய வருமானம் இல்லை என்றாலும் இந்த வருமானம் தருகின்ற இடத்துலேருந்து நேரடி பார்வையாக நம்மளுக்கு வரவு ப்ளஸ் செலவு. அங்கே செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுவது, சூரிய பகவான் ஆட்சி பெறுவது, ஆட்சிக்கு இணையாக அமர்ந்துருவது, இந்த மாதிரி எல்லா கிரகங்களும் ஆட்சிக்கு இணையாக இருந்து பன்னெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது ஒரு செலவீனத்தை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த மாதத்தில் இருக்காது. தயவு செய்து புரிஞ்சுக்கணும். உடலளவு, உடல் சார்ந்த விஷயங்கள், வெளில வெளியூர் பயணங்கள், இதை மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் என்று கூட வெளியூர் பயணங்கள் அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் வெளியூர் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அதிகரித்து காணக்கூடிய காலம். மைனஸ் டிகிரியில் மைனஸாக போனவங்க எல்லாமே இனி ப்ளஸ் ஆகிறதுக்கான மான காலம் என்று நிறைய பேருக்கு எனக்கு பலாபலன் குரு பகவான் வந்து பலாபலனே கிடைக்கல கிடைக்கலன்னு சொன்னவங்க எல்லாம் தனுசு ராசிக்காரங்களாம் இப்போ பலாபலன் அனுபவிப்பாங்க பாருங்கள். ஆரம்பத்தில் பலாபலனை கிடைக்காம போனவங்க அனைவரும் இந்த மத்தியில் மத்தியத்தில் பகவானுடைய அமைப்பால் பலாபலனை அதிகப்படியாக அனுபவிக்கிறவங்க யாரானா தனுசு ராசிக்காரர் தான். எட்டிலே இருந்தாலும் உச்சம் பெற்று அவருடைய நாலாம் வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முழுவதும் நீக்கப்படும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, குடும்பத்தில் வீட்டிலே போக முடியலன்னு சொல்லி இருந்தவங்கள இப்போ வீட்டுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். பூர்வீகத்தில் இருக்க முடியல, தேவையில்லாத விஷயத்தில் தலையிட முடியல, எல்லா இடத்துலையும் ஆபீஸ் ஆகட்டும் அலுவலகமாகட்டும் எல்லா இடத்துலையும் சிக்கலை மட்டுமே அனுபவிச்சவங்க அனைவருக்கும் இப்பொழுது மாற்றங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு விஷயத்திலும் இது வரைக்கும் தனிப்பட்ட முறையில் அங்கீகாரம் இல்லை, எனக்கு ஒரு அங்கீகாரம் இல்லாமல் தான் வாழ்க்கை இந்த வாழ்ந்துட்டுருக்கேன், எனக்குன்னு தேவைகள் பூர்த்தி செய்யலை, நான் எவ்வளவோ உழைக்கிறேன், எனக்கு கஷ்டப்படுத்த மட்டும் தான் வந்துட்டுருக்கு, என்னை யாருமே என்னை கண்டுகொள்ள மாட்டேன்றேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் தனுசு பொறுத்த வரைக்கும் இனி மீட்டெடுக்கக்கூடிய காலம். இந்த கிட்னி, உணவு குழாய், உணவு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, அஜீரண கோளாறு, இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த தொந்தரவுலேருந்து கொஞ்சம் விடுபடுவாங்க ஐயா. பன்னெண்டாம் இடம் தொலைதூர பயணம் என்று சொல்கிற மாதிரி தொலைதூர பயணம் எல்லாம் அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய காலம். லக்ஸரி வாழ்க்கை கொஞ்ச நாளைக்கு வாழ்வாங்க. இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே லக்ஸரியாக இருக்கக்கூடிய தன்மை எல்லாம் பெறும். சும்மா உழைச்சிட்டும் தேவையில்லாத விஷயம்லாம் நான் வேலை கூட விட்டுடலான்னு தாங்கிறேன் அப்படின்ற எண்ணம் கூட இருக்கும். ரிசைன் கூட சில பேர் பண்ணிடுவாங்க. சொந்தமாக நான் என்ன பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்ற ஆசையெல்லாம் உருவாகும். இதெல்லாம் எப்போ நடக்குன்னா இந்த கார்த்திகை மாதம் சூரிய பகவான் பன்னெண்டாம் இடத்துல வரும்பொழுதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். சூரியனுடைய நிலைப்பாடு சரி, ஏன்னா ஒன்பதாம் அதிபதி அல்வா, ஒன்பது தான் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் தருகின்ற இடம். அவரே பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது தேவையில்லாத விஷயத்தை எல்லாத்தையும் கொஞ்ச நாளைக்கு விட்டுடலாம் விடுங்க, அப்புறமா பார்த்துக்கலான்ற எண்ணம் கூட இந்த நேரத்தில் தோன்றுகின்ற அமைப்பு கார்த்திகை மாதம் தனுசு ராசிக்கு கொடுக்கும். உழைப்பு உழைப்பு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகரிச்சிருந்தவங்களா அதெல்லாம் எப்படி கடனை கட்டி முடிக்கணும் அப்படின்றதுக்கான தொகுப்புகளை நாம் எடுக்க போகிறோம். நிறைய கடன் வாங்கிட்டோம், ஆனால் திருப்பி நம்மளால் முதலீடு பண்ண முடியல அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கடனை எப்படி குறைச்சி இருக்கிற ஒரு பிஸ்னஸை மெயின்டைன் பண்ணி போகலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் தனுசு ராசிக்காரர் பொறுத்துவாங்க. குடும்பம், குடும்ப உறவுகள், நம்மளுக்கு தசாபுத்தி நன்றாக இருந்தால் இதை பற்றி நீங்கள் கவலைப்படணும் அவசியம் இல்லை. இந்த வரவையும் இந்த செலவினையும் நாம் கட்டுப்படுத்தி கொள்ளலாம். தனி அங்கீகாரம் பெறுகின்ற காலம், அங்கீகாரத்தை நீங்கள் பெற போறீங்க. இந்த எட்டாம் இடத்துல குரு பகவான் இருந்தால் கூட அங்கீகாரத்தை நீங்கள் பெறுங்க. இது வரைக்கும் அங்கீகாரமே இல்லைன்னா நாம் ஆபீஸை தனிப்பட்ட முறையில் தொடங்கி ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். இந்த மாதம் அங்கீகாரத்தை பெறுகின்ற மாதம். ஒரு இருபத்தி ஏழு தேதி இருபத்தோரு தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய விரயாதிபதி நம்ம ராசிக்குள்ளே வருவார். அப்போது நாம் இழந்திருந்த வேலைகள் எல்லாத்துலேயும் வேகமாக எடுத்து செய்யறதுக்கான காலம் ஏற்படும். உடல் சார்ந்த சின்ன சின்ன பிணிகள் இருபத்தோராம் தேதிக்கு அப்புறம் இருக்கும் சாமி. தொந்தரவு கொஞ்சம் கொடுக்கும், உடம்பு அம அமக்கலம் மண்ணும், உஷ்ணம் சார்ந்த வியாதிகள் இருக்கிற மாதிரி காட்டும். முதல்ல அதை தெரிஞ்சுக்கலாம், அப்போவே தெரிஞ்சுக்கலாம் நம்மளுக்கு ஏதோ பிரச்சனை உருவாகுது அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் வருவதை கண்கூடாக பார்க்கலாம். மனத்தாக்கம் குறையும், உடல் அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். இந்த மாதம் நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும், சின்ன சின்ன உடல் குறைபாடுகளும் ஏற்படும். செலவீனங்கள் நன்றாக இருந்தாலும், அதாவது நாம் செய்கிற செலவீனங்கள் கரெக்டான செலவு தாங்க பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இந்த கார்த்திகை மாதம் இதுக்கு முன்னே செலவினங்கள்லாம் பண்ணால் தேவையில்லாத விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் செலவு பண்ணிட்டோம், ஆனால் எதுவுமே பிரயோஜனப்படலாம். இந்த முறை செய்கின்ற செலவினங்கள் இது நன்றைக்காக நன்மைக்காக அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். அதே போல் நம்ம குடும்ப உறவுகள், நம்ம சொந்த பந்தங்கள், நம் பிள்ளைகள், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், குடுக்கல் வாங்கல், முக்கியமாக பார்ட்னர்ஷிப், இது மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துக்கொண்டால் நன்மையை மட்டுமே தரும். இந்த நேரத்தில் நன்மை தருகின்ற அமைப்பாக இருக்குது. அவருக்கான காலம் என்று சொன்னால் இந்த காலம் உகந்த காலமாக மாறும். அவர் உடல்நலத்தில் இருந்து வந்த கணவர் உடல்நிலையுமோ இல்லை மனைவி உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். குடும்ப உறவுகள், இந்த காலில் சுகரில் அதிகமாகிட்டு பிரச்சனை தர்றது, சுகரால் நிறைய பிபி சுகர் எல்லாமே ஏறி போயிட்டு கிடக்கிற சுவாமி ஒன்றுமே புரியல, எங்கள் வாழ்க்கை இப்படி தான் ஓடுமான்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி தானே. இது எல்லாருக்கும் வரக்கூடிய அழுத்தம். சனி பகவானுடைய பார்வை பதிந்தாலே அழுத்தம் அதிகரிக்கும். முதல்ல நாம் அதை தெரிஞ்சுக்கணும். சனி பகவான் எப்பொழுதெல்லாம் நம்மளை பார்க்குறாரோ, எந்த ராசியும் பார்த்தாலும் சரி, அழுத்தம் என்பது உண்டு. இதையே தெரிஞ்சுக்கலாம். குரு பகவானுடைய பார்வை கட்டாகிற நேரத்தில் நம்மளுக்கு இது வரைக்கும் வரவுலாம் இருந்தது, ஏதோ சமாளிச்சும் போனோம். ஆனால் அவருடைய பார்வை மங்கி மாண்டிட்ட பிறகு தாண்டிட்ட பிறகு அழுத்தங்கள் அதிகரிக்கும். தேவையில்லாத பேச்செல்லாம் வரும், தேவையில்லாத பழக்கங்கள் நம்ம கிட்ட வரும். முதல்ல இதிலே தெரிஞ்சுக்கலாம், ஓஹோ நாம தேவையில்லாமல் சரியான பாதைக்கு நாம் போகவில்லை. காலம் கொடுக்குது, அது அப்பாற்பட்ட விஷயம். நாம கட்டுப்படுத்துறோம். கட்டுப்படுத்தும் தன்மை நம்மிடத்தில் வந்தால், தன்னை அறிந்தாலே மனிதன் மற்றவரை கட்டுப்படுத்தலாம், எல்லாத்தையும் கட்டுப்படுத்தலாம். இறை நாட்டம் அதுக்காக தான் உருவாக்கினாங்க. இறை பக்தி, இறை சார்ந்த விஷயங்களை எடுத்துக்கொள்ளும் பொழுதெல்லாம் தவறான பாதையெல்லாம் நம்மக்கிட்ட சேராமல் இருக்கும், தவறான வார்த்தையெல்லாம் சேராமல் இருக்கும். கொடுக்க வேண்டியது கொடுக்கும், ஆனால் ஓரளவுக்கு தண்டிப்பு தருகின்ற அமைப்புகள் இல்லாமல் கொடுக்கும். இந்த செவ்வாய் பகவான் இருபத்தோராம் தேதிக்கு அப்புறம் சட்டம் சட்டம் சார்ந்த துறை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய காலமாகவும் இருக்குது. அவர் இடம்பெயர்ந்த பிறகு தோபதாபம் எல்லாம் நாம் தயவு செய்து வச்சிடணும். இந்த நேரத்தில் எது பேசினாலும் எதிர்த்து பேசினா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் எத்துமே விடும். கொஞ்சம் பொறுமை நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய காலம். இந்த நேரத்தில் பொறுமை தேவை, நிதானம் தேவை. தேவையில்லாத விஷயத்தை ஆராய்ச்சி எடுக்கிறது, தேவையில்லாத வார்த்தை பேசுறது, அடுத்த ஒரு குடும்பத்தில் நாம் நுழைஞ்சு பேசுறது, இதை மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கொண்டால் நம்மளுக்கு தேவையில்லாத தண்டனை வருகின்ற அமைப்பாக மாறும். அதே போல் டேக்ஸ் கட்டுறது, ஏமாத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் தடுத்து கொள்வது, டேக்ஸை ஒழுங்காக கட்டுறது, ஜிஎஸ்டி எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கொண்டால் நன்மையை பயக்கும். நாம் தைரியமாக திருப்பி வேலை செய்யலாம். செவ்வாய் பகவான் உள்ளே வர்ற வரைக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது சுவாமி. செவ்வாய் பகவான் வந்த பிறகு சனியோட பார்வை வாங்குவார். அவரோட பார்வை இவர்கிட்ட போயும், அவரோட பார்வை ச சனி பகவானுடைய பார்வையை மாறி பரிவர்த்தனை யோகம் பெறும் பொழுதெல்லாம் இது வரைக்கும் கோர்ட்டு கேஸ் பக்கம் போகாதவங்க கூட போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் போவாங்க. போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுக்கு போகிறதா இருந்தால் இந்த விஷயங்கள் நம்மளை எடுத்து வந்து அங்கே நிற்க வைக்கும். கொஞ்ச நாளைக்கு இந்த பொறுமை நிதானத்தை கடைபிடித்தால் போதுமானது. அவர் இடம்பெயர்ற வரைக்கும் கொஞ்சம் தாக்கத்தை குறைச்சிங்க. ஏழுமலையான் வெங்கடாஜலபதி ஆலயத்துக்கு செல்வது, பிறப்பு இறப்பு சான்றிதழ், இது மாதிரி விஷயங்கள், வாரிசு சான்றிதழ், இதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். நாம் முன்னோர்கள் கொடுத்தக்கூடிய வாய்ப்புகள், முன்னோர்கள் கொடுத்த சொத்து, இதெல்லாம் வந்து சரி பண்ணணும்னா அவங்க சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி பேப்பர் ஒர்க்கெலாம் நாம் செய்து கொண்டாலே நன்மையை தரும். இந்த விஷயங்கள்லாம் நாளைக்கு ஃபியூச்சரில் யூஸ் ஆகும். ஏன்னா வருகின்ற காலங்கள் நன்மையை பயக்கின்ற காலங்களும் வருது. எல்லாமே டஃப்னா எல்லா காலமும் டஃப் இல்லை. எல்லா காலமும் சனிக்கிழமையாக வந்துடுதா, எல்லா கிழமையும் ஹாலிடே வருதா? மேலும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் ஹாலிடே, மற்ற நாட்கள் ஒர்க்கிங் டே தான் இருக்குது. அந்த ஒரு நாட்கள் மட்டும் நாம் பொறுமையை கடைபிடித்தாலே போதும். சந்திராசிரம தினமெல்லாம் உங்களுக்கு வெற்றி தரும். கவலையே படாது. முன்னே சந்திராசிரம தினம் வந்தால் ரெண்டு நாட்கள் படுத்த படுக்கையாக இருப்பீங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இனி வருகின்ற சந்திராஷ்டம தினத்திலே நீங்கள் வேலை செய்து பெரிய அளவுக்கு லாபத்தை ஈட்டக்கூடிய காலம் ஏற்படும். சந்திரன் கூடிய ஆட்சி பெற்று அங்கே குரு பகவான் அமரும் போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் பார்க்கும் போதெல்லாம் செலவீனங்கள்லேருந்து நாம் வரவுகளை பெறுகின்ற அமைப்பாக மாறும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் சந்திராசிரம தினத்தெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்திருப்பீங்க. ஆனால் இந்த முறையெல்லாம் உங்களுக்கு மறைமுக வருமானம் ஏற்படுத்தி தரும். கவலையே படாது. வருமானத்துக்கு குறை கிடையாதுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் அவ்வளோதான் சொல்லுவேன், ஒரே வார்த்தை. இனி வருகின்ற காலங்கள் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி வந்துடுவீங்க. இந்த கார்த்திகை மாதம் செலவீனங்களே இருந்தாலும் அது நல்ல செலவீனங்களாக மாற்றும். அது நல்ல தேவைக்கான செலவீனங்களாக மாற்றி அமைக்கக்கூடிய வெளியூர் பயணங்கள் கண்டிப்பாக இருக்கும், வெளிநாடு பயணங்கள் கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. செலவோ அல்லது வரவோ நம்மளுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். மனத்தாக்கம் என்பது உள்ளுக்குள்ளே இருக்கும். சொக்கா போட்டு மூடின்னு தான் நம்ம உலாத்துவோம். ஆனால் உடலளவும் சரி உள்ளத்தளவிலும் சரி இது வரைக்கும் இருந்து வந்த தேவையில்லாத விஷயம், தேவையில்லாத நட்பு இதெல்லாம் தூக்கி போட்டுடுவீங்க. தவறான விஷயம் ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து கலைந்து சென்று நீங்கள் வாழத்துக்கு ஃபாலோ பண்ணுவீங்க. நல்ல முன்னேற்றம் என்பது தனுசு ராசிக்காரங்களுக்கு கார்த்திகை பன்னிரெண்டு தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்க போகுது. ஓரளவுக்கு மன மகிழ்ச்சி என்பது இருக்கும். ஓரளவுக்கு மனசு சார்ந்த விஷயங்கள் மகிழ்ச்சி தருகின்ற அமைப்பாக தனுசு ராசிக்கு ஒரு பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பிரிவினையில் இருந்தவங்க, கணவன் மனைவி பிரிவில் இருந்தவங்களாம் ஒன்று சேரத்துக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். உள்ளற உறவு, இல்லறத்தில் ஏற்படக்கூடிய சொன்ப இன்ப துன்பம் என்று சொல்கிற மாதிரி இன்ப நிகழ்ச்சிகள், இன்ப சார்ந்த விஷயங்கள், இந்த லௌகிக வாழ்க்கைகள் இதெல்லாம் வந்து நல்ல க கூடுதல் அனுகூலத்தை பெறுகின்ற அமைப்பாக இந்த பன்னெண்டாம் பன்னெண்டு விருத்தி அடையும் போதே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை எல்லாமே அனுகூலத்தை தரும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.